வணக்கம், என்னோட பேர் ஹரிபிரகாஷ். நாங்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பொட்டனேரி கிராமத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் எங்கள் ஊரில் வந்து பதினஞ்சு ஆண்டுகளாக வந்து விநாயகர் சதுர்த்தி விழா வந்து மிக பிரம்மாண்டமாக நடத்தி வரோம். இது வந்து நாங்கள் சின்ன வயசில், அதாவது பதினஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி நாங்கள் எட்டாவது படிக்கும் போது வந்து நாங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி நடத்தி வரோம். இது வந்து யாரோட இதுவும் இல்லாமல், அதாவது அரசியல் சம்மந்தப்பட்டது எதுவுமே கிடையாது. எங்களோட ஆன்மீக தொண்டு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பக்த கோடிகள் சார்பாக அவங்ககிட்டேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நிதி மற்றும் எங்கள் நண்பர்களோட நிதி திரட்டி திரட்டி சின்ன வயசுலேருந்து நடத்தி இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான விநாயகர் சதுர்த்தி விழாவை நடத்துகிறோம். இந்த ஆண்டு என்ன சிறப்புனா, எங்களோட விநாயகர் சதுர்த்தி விழாவுக்கு வந்து இப்போ புதுசாக ஒரு உற்சவர் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு அடியில் ஐம்பொன் சிலையை வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து பெருமா கோவிலுக்கு வந்து அன்பளிப்பாக பண்ணுறோம். எங்களை பதினஞ்சு வருஷமாக எங்கள் குழுவுக்கு வந்து அனைத்து ஆதரவு அளித்த ஊர் பொதுமக்களுக்கும் நன்றி. எதுக்காக நான் அந்த விநாயகர் சதுர்த்தி நடத்துகிறோம்னா, ஊரில் வந்து மும்மாரி பெய்யுது, எந்த ஒரு இது தடங்கள் எதுவுமே இல்லாமல் நடைபெறணும். அதாவது விநாயகருங்க தான் வீணா நாயகர், விக்ன நாயகர், மீதி இருக்கிறது வந்து விக்னம்.
அண்ணா சொல்லுங்கண்ணா. லீவ் இல்லையாம்மா?
விக்னத்தை வந்து அதாவது விக்னங்கள் தடைகள், தடைகளை நீக்குவது வந்து விநாயகர்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகேண்ணா, சரிங்க. ஆ ஓகே ஓகேண்ணா.
எல்லா வகையான தடைகளையும் நீக்கி கொடுக்குறது தான் விநாயகர். அதுக்காக நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தி நடத்துகிறோம்.
ஆ சரிங்கண்ணா.
நீங்களாம் நினைக்கலாம், ஏன் இவ்வளோ ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சம் செலவு பண்ணி சிலையில கொண்டு போய் ஆத்தங்கரையில் கரைக்கிறீங்க வேஸ்ட்டாக அப்படின்ட்டு. அந்த சிலைகளால் இப்போ இப்போ லைட் செட்டிங்கே வச்சுக்கிறோம்னா அதனால் ஒரு பத்து குடும்பம் வாழுது. இப்போ அன்னதானம் பண்ணுறதுனால ஆயிரம் பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம், ஆயிரம் குடும்பத்துக்கும் வயிறு நிறையுது. அதுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுற சின்ன சின்ன சிறு தொழில் பண்ணுறவங்களுக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இது ஆன்மீக வழியாகவும் சரி, அத்தியாவசிய வழியாகவும் சரி, நாங்கள் வந்து இந்த விழாவை வந்து காலங்காலமாக பண்ணிட்டு வரோம். ப்ளஸ் வந்து ஏன் போயிட்டு இதில் க க ஆற்றுல கரைச்சி மாசுபடுத்துகிறீங்க நீரை அப்படின்றாங்க.
ஐயா சொல்லுங்கள். ஐயா சொல்லுங்கள். ஆ ஐயா சொல்லுங்கள்.
நாங்கள் நீரை மாசுபடுத்தல. இந்த டிஎன் கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு கொடுத்துருக்க எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் படியும் என்ன மெட்டீரியல் வச்சு யூஸ் பண்ணி சிலையை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணுமோ அந்த அந்த முறைப்படி தான் பண்ணியிருக்கோம்.
கோயிலில் பேட்டி கொடுத்துருக்கேன், கூப்பிட்றேன். கோயில் கோயிலுக்கு வந்துடுங்க. கோயில் கோயிலுக்கு வந்துடுங்க.
ப்ளஸ் வந்து ஏன் வந்து அந்த காலத்துலேருந்தே சிலையை கரைச்சி வந்தாங்கன்னா, இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு பழங்காலத்தில் வந்து அணைகளை வந்து ம மழை பெஞ்சிச்சுன்னா தண்ணி வந்து நிற்காது.
மழை அதிகம் மழை அதிகமாக பெய்யுது.
அதுக்காக என்ன பண்ணுவாங்க, அந்த ஊரில் வெள்ளாமை பண்ண முடியாது. வெள்ளாமை பண்ணாலும் அது அழிஞ்சிரும் வெள்ளத்தால். இப்போ வந்து மழை மழையை வந்து எப்படி தடுக்கலான்னு யோசித்து அதை ஆன்மீக வழிவாக கொண்டு வந்து இப்போ செ செம்மண்ணில் வந்து விநாயகரை செஞ்சு, விநாயகர்னா ஒரு கடவுளாக பாவிச்சாங்க. அந்த பாவித்த கடவுளை ஆத்தங்கரையில் போய் கரைச்சாங்க. கரைச்ச அந்த மண் செம்மண் வந்து ஒரு மேடாக அமைஞ்சது. அந்த மேட்டில் வந்து தண்ணி தேங்க ஆரம்பிச்சது. தேங்காய் தண்ணியில் வந்து விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்க. அதனாலேயே வந்து காலங்காலமாக நம்ம அந்த பழக்கத்தை கொண்டு வந்தோம். அதுவே இப்போ வந்து சிலையை கொண்டு போய் ஆற்றுல கரைக்கிற பழக்கமாயிருச்சு. ஆனாலும் சிலர் இருக்காங்க, மும்பையிலேருந்து வாங்குறது, கர்நாடகாவில் வாங்குறது, அந்த கெமிக்கல் கோட்டிங் பண்ணுறது, அதெல்லாம் தவிர்த்துடணும். அதுதான் எங்களோட வேண்டுகோளும். இதுபோல் செம்மண்ணும் இல்லை ஆர்டிஃபிஷியலாக எதுவும் கலக்காமல் நேச்சுரல், அதாவது இது என்ன மாவு, க களிமண் மற்றும் மாவு, கிழங்கு மாவு வச்சு பேப்பர் கோட்டிங் பண்ணி இந்த சிலை பண்ணியிருக்கோம். எந்த ஒரு நேச்சுரலுக்கும் அஃபெக்ட் ஆகாது, ஈக்கோ ஃப்ரெண்ட்லி தான். ஸோ வந்து எங்களுக்கு ஆதரவு அளித்த பக்த கோடிகள் மற்றும் இந்த டி பக்தி டிவி சேனலுக்கு நன்றி. நன்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அகரம் உகரம் மகரமுமாகிடும் அகில காரணனை போற்றிடுவோம்.
அண்ட சராட்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைத்தே போற்றிடுவோம்.
அப்பம் முப்பழும் அவல் பொறி மோதகம் கப்பிடும் விற்பனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அம்மை அப்பனை உலகென சுற்றிய அத்திமுகத்தனை போற்றிடுவோம்.
அரியனர் சித்திகள் அருளிடும் கரிமுகன் அடிமலர் தினப்படி போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கரு.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.